Hello friends, welcome to Enna Oru Rusi. இன்னைக்கு என்ன ஒரு ருசியில் பர்ஃபெக்டான டேஸ்டி லஸ்ஸி எப்படி ரெடி பண்ணுறது நம்ம பார்க்கலாம். இந்த சம்மருக்கு பர்ஃபெக்ட் ட்ரிங்க்குன்னு சொல்லலாம். இந்த லஸ்ஸி நம்ம ஒரு 2 மினிட்ஸ்லேயே வீட்லேயே ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். இந்த அடிக்கிற வெயிலுக்கு வீட்டுக்கு வந்தது ஏதாவது சில்லுன்னு குடிக்கணும் போல தோணும். அந்த டைம் நம்ம இந்த மாதிரி குவிக்காக லஸ்ஸி ரெடி பண்ணிட்டு என்ஜாய் பண்ணலாம். இப்போ நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். வெளியே வாங்கின தயிரை விட நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி வச்ச தயிரில் லஸ்ஸி ரெடி பண்ணால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. இதில் 2 ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. இதுலேயே ஒரு கப்பு தயிர் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் சேர்த்தா நல்லா ஃப்ளேவர் இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இது நம்ம ஹேண்ட் பிளெண்டர் இல்லைன்னா விஸ்கர் வச்சும் பண்ணலாம். கிரைண்ட் பண்ணது இப்போ நம்ம ஒரு கிளாஸில் சர்வ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக நம்ம லஸ்ஸி வீட்டிலே ரெடி பண்ணிக்கலாம். இது ரொம்ப குவிக்காக பண்ணிடலாம். இந்த சம்மருக்கு பர்ஃபெக்டான ட்ரிங்க்கு. எல்லாரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அடிக்கிற வெயிலில் வீட்டுக்கு வந்தது ஏதாவது சில்லுன்னு குடிக்கணும் போல் தோணுச்சுன்னா இந்த மாதிரி 2 மினிட்ஸில் குவிக்காக லஸ்ஸி ரெடி பண்ணிட்டு என்ஜாய் பண்ணி சில்லுன்னு குடிக்கலாம். கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for.